அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள we star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹலோ வீவர்ஸ், கடந்த சில நாட்களாகவே பல பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து தான் தற்போது திருமூர்த்தி மலை கோவிலில் மழை வெள்ளமானது சூழ்ந்து உள்ளது. அதுவும் 40 ஆண்டுக்கு பிறகு கோவில் முழுவதுமே காட்டாற்று வெள்ளமானது மூழ்கடித்தபடி இருக்கிறது. அதனுடைய வீடியோ காட்சிகளும் கிடைத்துள்ளது. 2021 பிலவ வருடத்துடைய பஞ்சாங்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போது நடக்கின்ற பல விஷயங்கள் குறித்து முன்கூட்டியே கணித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அதாவது மழையினால் நமக்கு பெரும்பாலான பிரச்சனைகளானது வரக்கூடும் என்றெல்லாம் பலருமே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தின் மூலமாக கணித்து சொல்லப்பட்டு இருந்தது போலவே தற்போது சில கோவில்களில் வரலாறு காணாத அளவிற்கு முதல் முறையாக இப்படி மழை வெள்ளமானது அங்கு சூழ்ந்து இருப்பதன் காரணமாக தான் பலருமே பார்த்தீங்கன்னா ஒரு வித அச்சத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இயற்கையாகவே மழை பெய்யும் போது தாழ்வான பகுதிகளில் மழை நீரானது தேங்குவது ஒரு சாதாரணமான விஷயம் என்று சொன்னாலுமே இந்த முறை பல கோவில்களில் இப்படி மழை வெள்ளமானது சூழ்ந்து இருப்பதால தான் மக்கள் ஒரு விதமான அச்சத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஏனென்றால் உலக பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்ததை நம்ம பார்த்து இருந்தோம். அதனைத் தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோவில்லையும் இது போன்ற ஒரு நிலைமையானது ஏற்பட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆதிபராசக்தி மேல்மலையனூர் அம்மன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கருவறை வரைக்குமே மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தது. கருவறைக்கு மழை வெள்ளமானது சூழாமல் இருப்பதற்காக அங்கு மணல் மூட்டைகளும் பார்த்தீங்கன்னா அடுக்கி வைக்கப்பட்டு இருந்ததும் நாம பார்த்து இருந்தோம். இதனைத் தொடர்ந்து குறுக்குத்துறை முருகன் கோவில்லையும் அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடலூர் பாடலீஸ்வரர் கோவில்லையும் மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்ததை நம்ம பார்த்து இருந்தோம். இதனைத் தொடர்ந்து தற்போது பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையிலையும் மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தது. அதனுடைய வீடியோ காட்சிகள் பற்றியும் இந்த நிகழ்வானது எப்போது நடந்தது, தற்போது அங்கு நிலைமைகளானது எப்படி இருக்கிறது, அந்த மலையில நடக்கக்கூடிய அதிசயங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமூர்த்தி மலையில கனமழையின் காரணமாக மழை வெள்ளமானது சூழ்ந்து உள்ளது. அதனுடைய வீடியோ காட்சிகளை இப்போது நீங்க பார்த்துட்டு வாங்க.
இதுதான் திருமூர்த்தி மலையில இருக்கக்கூடிய கோவில்ல மழை வெள்ளமானது சூழ்ந்தபோது எடுத்த வீடியோ காட்சிகள் ஆகும். திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலை மேல் உள்ள பஞ்சலிங்கம் அருவியில வெள்ள நீரானது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அதோடு பாலாற்றிலும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டும் வருகிறது. இதனாலதான் மலையடி வாரத்துல பாலாற்றின் கரையில அமணலிங்கேஸ்வரர் கோவில வெள்ள நீரானது சூழ்ந்து இருந்தது. மலைப்பகுதியில பெய்த அதி கனமழையால மதியம் 2 மணிக்கு திடீரென பாலாற்றுல வெள்ளமானது அதிகரித்து ஆர்ப்பரித்து ஓடியதாம். திருமூர்த்தி அணையில காலை நிலவரப்படி மொத்தமுள்ள 60 அடியில 55.05 அடிக்கு நீர்மட்டமானது உயர்ந்து இருந்ததாகவும் அப்போது குறிப்பிடப்பட்டு இருந்தது. திருமூர்த்தி மலையில் பெய்யக்கூடிய மழையால பாலாற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு காண்டூர் கால்வாய் வழியாக அணைக்கு வினாடிக்கு 2000 கன அடி வரை நீர்வரத்தானது இருந்ததாம். அணை நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால எந்நேரமும் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படவும் வாய்ப்புகளும் அதிகமாக இருந்ததாம். வடகிழக்கு பருவமழையின் காரணமாகத்தான் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள மாவட்டங்களில் பலத்த மழையானது பெய்து வருகிறது. இந்த சூழல்ல தான் பார்த்தீங்கன்னா இப்பகுதியில் தொடரும் கனமழையின் காரணமாக பஞ்சலிங்க அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு திருமூர்த்தி மலை கோவிலை 40 ஆண்டுக்கு பிறகு கோவில் முழுவதையுமே காட்டாற்று வெள்ளம் மூழ்கடித்தபடி சென்று இருந்தது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலையில பாலாற்றின் கரையில அமைந்து உள்ளது அருள்மிகு அமணலிங்கேஸ்வரர் ஆலயம். இங்கு பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய 3 மும்மூர்த்திகள் குடிக்கொண்டு உள்ள கோவிலாக இத்திருத்தலமானது அமைந்துள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்து கொண்டு செல்கிறார்கள். தீபாவளி பண்டிகையை ஒட்டி தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை என்பதால ஏராளமான சுற்றுலா பயணிகள் திருமூர்த்தி அணை பகுதிக்கும் கோவிலுக்கும் அப்போது வந்து இருந்தார்களாம். இந்த நிலையில தான் மேற்கு தொடர்ச்சி மலையில மதியம் முதல் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக மலைப்பகுதியில அமைந்து உள்ள மாவடப்பு, ஈசல் திட்டு, குளிப்பட்டி உள்ளிட்ட வனப்பகுதிகளில் பெய்த கனமழையால காட்டாற்றுகளின் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பஞ்சலிங்க அருவி வழியாக பாலாற்றுல வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு இருந்ததாம். இதனால தான் பாலாற்றின் கரையில் அமைந்து உள்ள அமணலிங்கேஸ்வரர் ஆலயத்தை திடீரென வெள்ள நீரானது சூழ்ந்து இருந்தது. அதனுடைய வீடியோ காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு வந்தீங்க. இந்த ஒரு விஷயமானது கடந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதிகளில் நடைபெற்ற ஒரு நிகழ்வாகும். மேலும் அந்த கோவிலில் சூழ்ந்த மழை வெள்ளத்தை பார்த்து அங்கு வந்திருந்த பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து கோவிலின் நுழைவு வாயில பகுதிக்கு ஓடினார்கள். இதனை அடுத்து கோவில் நடை அடைக்கப்பட்டு அங்கிருந்த பக்தர்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து நீர்வரத்து ஏற்பட்டதால கோவிலின் முன் பிரகாரத்தில் சுமார் 7 அடி உயரத்திற்கு காட்டாற்று வெள்ளம் கோவிலை மூழ்கடித்தபடி காட்டாற்று வெள்ள நீர் திருமூர்த்தி அணைக்கு சென்று கொண்டு இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பக்தர்களும் சிவாச்சாரியார்களும் கோவிலில் இருந்து வெளியேற்றப்பட்டதால எவ்வித அசம்பாவிதமும் அங்கு ஏற்படவில்லை. மேலும் அங்கு இருந்த அந்த மும்மூர்த்திகளின் அருளால் தான் அங்கு இருந்தவர்களுக்கு எந்தவித ஒரு சேதாரமும் அசம்பாவிதமும் ஏற்படாமல் தப்பித்து கொண்டார்கள் என்றெல்லாம் பலருமே பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியுடனும் சொல்லி வருகிறார்கள். மேலும் 3 மணி நேரமாக வெள்ளம் வந்து கொண்டு இருந்ததால பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து உடுமலை வட்டாட்சியார் நேரில் சென்று ஆய்வு செய்து மேற்கொண்டு வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது அங்கு நிலைமையானது மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துள்ளது என்றெல்லாம் பலருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள். தற்போது பெய்து வருகின்ற இந்த கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழையானது தேங்கி இருப்பது சாதாரணமான விஷயம் என்று சொன்னாலுமே இந்த திருமூர்த்தி மலை கோவிலை 40 ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் முழுவதுமே காட்டாற்று வெள்ளம் மூழ்கடித்தபடி சென்று இருக்கிறது. இதனால தான் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒருவித அச்சத்தோடும் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. மேலும் திடீரென இப்படி வரலாறு காணாத அளவிற்கு பல கோவில்களில் முதல் முறையாக இப்படி மிகப்பெரிய அளவில் மழை வெள்ளமானது சூழ்ந்து இருப்பதற்கு பல்வேறு விதமான காரணங்களானது சொல்லப்பட்டு வருகிறது. அதில் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இந்த கலியுகத்தில் நிறைய கொடுமைகள் அநியாயங்கள் நடந்து கொண்டு இருப்பதால தான் கடவுள் பொறுக்க முடியாமல் தான் இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறார் என்றெல்லாம் பலருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியவில்லைங்க. இது பற்றிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய நாட்டை சுத்தம் செய்வதற்காகத்தான் இப்படி மழையானது பொழிந்து கொண்டு இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஏனென்றால் கடந்த 2 வருட காலமாகவே வைரஸ் தொற்றுனால பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்தித்து கொண்டு இருக்கிறோம். எனவே இந்த வைரஸ் தொற்றை போக்கக்கூடிய வகையில தான் இப்படி மழை வெள்ளமானது பொழிந்து நம்முடைய இடத்தை சுத்தப்படுத்தி இருக்கிறார் அந்த கடவுள் என்றெல்லாம் பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். எனவே வரலாறு காணாத அளவிற்கு இப்படி திடீரென மழை பொழிவதற்கும் மழை வெள்ளமானது கோவிலை சூழ்ந்து வருவதற்கும் நீங்க என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. 2000 ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக இருக்கிறது தான் இந்த திருமூர்த்தி மலையாகும். அகத்திய மாமுனிவர் இறைவனின் திருமண கோலத்தை பொதிகை மலையில் கண்டு களித்ததைப் போல மீண்டும் காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் சக்தியால் உணர்த்திய இடமே திருமூர்த்தி மலையாகும். கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடமே பஞ்சலிங்கம் எனப்படுகிறது. கைலாய காட்சியை இறைவன் இங்கும் காட்டியதால தான் தென் கைலாயம் என்ற சிறப்பும் இந்த திருமூர்த்தி மலைக்கு இருக்கிறது. மும்மூர்த்திகளுமே தமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பதுதான் அத்திரி மகரிஷியின் விருப்பமாகும். அவரது மனைவி அன்னை அனுசுயா தேவியின் கற்பின் மகிமையை உலகிற்கு எடுத்துக்காட்டவும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் இங்கு தோன்றினார்கள் என்று சொல்லப்படுகிறது.
குழந்தை இல்லாதவர்கள் இத்தலத்துல நீராடி சப்த கன்னிகளை வழிபட குழந்தை பாக்கியமானது உடனடியாக கிடைக்குமாம். குழந்தை பேறு இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இங்கு உள்ள விநாயகர் ஆலயத்தின் முன்பு உள்ள வரடிக்கல் என்ற கல்லின் மேல் அமர்ந்து அக்கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை இது கைகளால் பிடித்து மனதார வழிபட வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த தேங்காய் பழத்தை அவர்கள் அறியாமல் தொட்டுவிட்டால் குழந்தை பேறு நிச்சயம் என்பது பலன் பெற்றவர்கள் சொல்கிறார்கள். இங்கு உள்ள சிவபெருமானுக்கு மும்மூர்த்தி ஆண்டவர் அமணலிங்கேஸ்வரர் என்ற பெயர்களும் இருக்கிறது. பாறையை குடைந்து கருவறை அமைக்கப்பட்டது. பிரம்மன், விஷ்ணு, சிவன் உற்சவ மூர்த்திகளாக கருவறையில காட்சி தந்து வருகிறார்கள். எனவே இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.